மணிப்பூரின் இம்பால் பள்ளத்தாக்கில் ஓடும் சிராங் ஆற்றின் படிக்கட்டுகளில் இருந்து கிடைத்த இந்த சிறிய மூங்கில் துண்டு விஞ்ஞான உலகையே உற்று நோக்க வைத்துள்ளது. 37,000 ஆண்டு பழமையான மூங்கில். இது சாதாரண கண்டுபிடிப்பு அல்ல. இதுவரை ஆசியாவில் கண்டெடுக்கப்பட்ட மிக பழமையான மூங்கில் படிமம் இதுதான். மூங்கில் என்பது வேகமாக அழியும் தாவரம். அதனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் அதன் படிமம் தக்க வைத்துக் கொள்வது மிக அரிது. ஆனால் மணிப்பூரின் ஈரப்பதமுள்ள ஆற்றுப்படுகை அந்த மூங்கில் துண்டை ஒரு காலப்பெட்டகமாக பாதுகாத்துள்ளது. விஞ்ஞானிகள் தெரிவித்ததாவது: இந்த மூங்கில் பனிக்காலத்தின் காலநிலை மாற்றங்களை புரிந்து கொள்ள ஒரு முக்கிய சான்று. அந்த காலத்தில் வடகிழக்கு இந்தியாவில் இருந்த தாவர வகைகள் எப்படி வளர்ந்தன என்பது பற்றிய புதிருக்கும் இது பதில். மேலும் மனிதர்கள் அக்காலத்தில் பயன்படுத்திய கருவிகள், வாழ்ந்த சூழல்கள் ஆகியவற்றையும் மறைமுகமாக விளக்குகிறது. இது ஒரு மூங்கில் துண்டு மட்டுமல்ல, நம் கண்டத்தின் தாவரவியல் வரலாற்றை மறுபிரித்தெழுதிய ஒரு காலத்தால் மறக்கப்பட்ட சாட்சியம். ஆகையால் வரலாற்றை தேடி பிரமாண்ட கோவில்களிலும் மர்மமான குகைகளிலும் பயணம் செய்ய வேண்டியதில்லை. சிறிய ஒரு இலை, ஒரு கல், ஒரு மூங்கில் கூட 37,000 ஆண்டுகால ரகசியத்தை எடுத்துக்காட்ட முடியும்.